ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்திலே வியாழன் கோளை பற்றியும் நமது உயிரின் இயக்கத்தை பற்றியும் சூரியனை பற்றியும் சில ஒன்றுபட்ட உணர்வுகளையும் வித்தியாசப்படும் உணர்வுகளையும் நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். அந்த ஞானத்தை நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கே குரு சூரியன் இயக்க சக்தி என்றாலும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய குரு பெற்ற அணுக்களுக்கு குரு வியாழன் கோள் தான். ஏன் இதை வியாழன் கோளை பற்றி இங்கே சொல்லுகிறார் என்றால், வியாழன் கோள் அதனுடைய சுழற்சி வேகம் ஜாஸ்தி, அதனுடைய ஈர்ப்பு சக்தியும் அதிகம். அது சுழற்சி வேகம் ஈர்ப்பு சக்தியும் அதிகமாக இருப்பதால் எங்கே இருப்பதையும் தனக்குள் கவர்ந்து அனைத்தையுமே தனக்குள் இணைந்து வாழச் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த இயக்கமாக அது அமைகின்றது. மற்ற கோள்கள் இருந்து வருவதையும் கூட அது கவர்கின்றது. கவர்ந்து எல்லாமே ஒரு பாலமாக, இணைக்கும் பாலமாக உருவாக்கக்கூடிய சக்திக்கு, அதாவது அணுக்களுக்கு குருவாக இருக்கின்றது. உயிரணு உருப்பெற வேண்டும் என்றால் வியாழன் கோளுடைய சக்தி மிகவும் அவசியம் தேவை. ஆக எதையுமே ஒரு கருவுற்று உருவாகக்கூடிய சக்தி, அதனால் சாதாரண அணு என்று இருந்தாலும் இந்த வியாழன் கோளுடைய சக்தி அதற்குள் இணையப்படும் பொழுதுதான் கருவுறும் சத்தாக அது உருப்பெறும் சக்தியாக வருவாகிறது. கணவன் மனைவி என்று இருந்தால் அது இருவரும் ஒன்று சேரும் பொழுது எப்படி கரு உருவாகின்றது, இது போன்றுதான் இந்த வியாழன் கோளின் சக்தி சேரும் பொழுதுதான் உருப்பெறும் தன்மைக்கே அது இணைப்பு பாலமாக அமைகின்றது. இதை ஏன் வியாழன் கோளை பற்றியும் உயிரை பற்றியும் சொல்லுகிறார் என்றால், நமது உயிரும் இது போன்றுதான். இந்த பிரபஞ்சத்தில் இருப்பதை வியாழன் கோள் கவருவது போன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்திலும் வருவதை நாம் கண் வழி, செவி வழி, சுவாசத்தின் வழி, உணர்வு வழி, எத்தனை வகைகளில் பிரிதொரு உணர்வுகளை நாம் நுகர நேருகின்றது, காண நேருகின்றது, அதை பற்றி அறிய நேருகின்றது, சுவாசிக்க நேருகின்றது. அது பிடித்ததோ பிடிக்காதோ, தெரிந்ததோ தெரியாதோ, ஆனால் உயிரில் பட்ட பின் நமது உயிர் அத்தகைய சத்தை ஒரு இயக்க சக்தியாக மாற்றி ஓ பிரணவமாக்கி எதை உற்று நோக்கினோமோ, எதை கவர விரும்பினோமோ, எதை நுகர விரும்பினோமோ அந்த உணர்வுகளை ஒரு இயக்க சக்தியாக மாற்றி நமக்குள் ஒரு பெரும் சக்தியாக, என நாம் கோவப்படுவது எனக்கு பிடிக்காது என்று சொன்னாலும் கூட ஒரு கோபமான உணர்வுகளை, கோவப்படுவர் உணர்வை நுகர்ந்து விட்டால் நமது உயிரிலே பட்ட பின் அது ஓ பிரணவமாகி சிறிது நேரம் கழித்து நமக்குள்ளும் அந்த கோப உணர்ச்சிகளை தூண்டி நம்மையும் கோபக்காரனாக அதை ஆக்கி அந்த அணு முழுமையாக விளைந்து விட்டால் நம்மையும் கோபப்படும்படி செய்கின்றது. ஆக சாந்தமாக இருக்கக்கூடியவன் இப்படித்தான் கோபக்காரனாக மாறுகின்றான்.
ஆக இப்படி நமது உயிர் ஒரு இணைப்பு பாலமாக எதையெல்லாம் நாம் நுகர்கின்றோமோ அதையெல்லாம் நமக்குள் ஒரு இயக்க சக்தியாக மாற்றி அனைத்திற்குமே, இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்திற்குமே இந்த உயிர் தான் குருவாக இருந்து வழிகாட்டுகின்றது, இந்த உடலாக உருவாக்குகின்றது. அதைத்தான் குருநாதர் இங்கே சூரியன் இந்த பிரபஞ்சத்திற்கே குருவாக இருப்பினும் பிரபஞ்சத்தில் இருக்கும் அணுக்களுக்கு வியாழன் கூட குருவாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். இதை போல அனைத்து சக்திகளையும் எடுத்த மனித உடலுக்குள் நாம் எண்ணங்களுக்கு இந்த மனித உடலில் உருவான நிலையே குருவாகின்றது. ஏனென்றால் பல சத்துக்களை எடுத்து வியாழன் கோள் தனது நிலைகளில் இந்த பிரபஞ்சத்தில் குருத்தன்மை எப்படி அடைந்ததோ அதை போல மனித உடலாக உருவாக்கப்படும் பொழுது நம்முடைய உணர்வின் எண்ணங்களுக்கு இது குருவாகின்றது. உடலுக்குள் உயிர் குருவாகின்றது. சூரியனாக மிளிரும் தன்மை வருகின்றது. ஏனென்றால் இதையெல்லாம் சாஸ்திரங்களில் ஞானிகள் நமக்கு கொடுக்கப்பட்ட பேருண்மைகள். இந்த உண்மைகளை எல்லாம் நாம் உணர்ந்து கொண்டால் நம்ம உயிரின் உயிரின் இயக்க வேலை என்ன என்பதை உணர்ந்து கொண்டு இந்த உயிரின் துணை கொண்டு நாம் எதை செயல்படுத்த வேண்டுமென்றால், மகரிஷிகள் அவருடைய வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தால் இதுபோன்ற எத்தகைய நிலைகளை கவர நேர்ந்தால் அதற்குள் இருக்கக்கூடிய நஞ்சினை தனக்குள் அணுகாதபடி தன் உணவின் எண்ணங்களை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி சப்த ரிஷி மண்டலங்களாக வாழுகின்றார்கள். ஆக நம்முடைய குடும்பத்திற்குள் சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ இது போன்ற நிலை ஏற்பட்டால் அந்த சப்த ரிஷி மண்டலங்களிலிருந்து வரும் பேரருள் பேரொளியை நாம் இணைக்கச் செய்ய வேண்டும். அதை கவர வேண்டும், அதை நுகர வேண்டும், அதை நுகர்ந்து நமக்குள் மாற்றி அமைக்க வேண்டும். அது தாவர இனங்களில் எப்படி நாம் அதில் விளைந்தவற்றை உணவுக்காக என்று எடுத்து அதை வேக வைத்து சுவைமிக்கதாக மாற்றி அமைக்கின்றோமோ, இதை போன்ற மகரிஷியுடைய சக்திகளை எடுத்து அது வருவது அனைத்தையுமே ஒளியாக படைக்கும் சக்தி பெற வேண்டும். எனவே இந்த உயிரின் இயக்கத்தை நாம் உணர்ந்து கொண்ட நிலையில் எதையெல்லாம் நாம் நமக்குள் உருவாக்க வேண்டும், எதை உயிர் உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்பதை நாம் சீர்படுத்தி மகரிஷியுடைய சக்திகள் நமக்குள் படைக்கும் சக்தியாக உருவாக்க வேண்டும். அதை நமக்குள் குருவாக மாற்ற வேண்டும். அதை நமக்குள் அருள் ஒளி பெறும் சுடராக மாற்ற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பிரபஞ்சத்திற்கு குரு சூரியன் என்றும், இதில் உருப்பெற்ற அணுக்களுக்கு குரு வியாழன் என்றும், நாம் நுகர்ந்த அனைத்திற்குமே நமது உயிர் குரு என்றும், இதை வைத்து நாம் அருள் உணர்வுகளை பெருக்கி அருள்ஞானிகள் அருள்வட்டத்தில் இணைந்து வாழச் செய்யும் நிலையாக அத்தகைய தெளிவை நாம் பெற வேண்டும் என்பதற்காக மெய்ஞான பாடமாக இதில் கொடுக்கின்றார்கள்.